இறைவனுக்கு வணக்கம். பங்குனி 1 வரை உள்ள சனி பெயர்ச்சியின் பலனை உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு தற்பொழுது பார்ப்போம். இதில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு பலவிதமான இடையூறுகளை கொடுக்கும். இருந்தாலும் பாதிப்புகள் குறைவு. இந்த நட்சத்திரக்காரர்கள் பஞ்சுவாலிட்டியில் ரொம்ப கரெக்டாக உள்ளவர்கள். இதில் உள்ள மாணவர்கள், குழந்தைகள் அனைவருக்கும் கோபங்கள் அதிகமாக வரும். ஒரு பொருள் கேட்டால் அதை கொடுக்க வேண்டும். அப்படி கொடுக்காவிடில் கோபங்கள் வந்து சில குழந்தைகள் சாப்பிடாமல் பள்ளிகள் செல்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று காலேஜ் படித்து கொண்டிருக்கக்கூடிய மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துகிறார்களோ இல்லையோ, இனக்கவர்ச்சியினால் பெண் ஆணையும் ஆண் பெண்ணையும் அதாவது லவ் பண்ணுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ள நட்சத்திரம் கொண்ட சிம்மராசி அன்பர்களாவார்கள். அதனால் இந்த நட்சத்திரத்தில் உள்ளவர்கள் சிறிது உணர்ச்சி வயப்பட்டு ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதனால் மனதின் அலைவாயும் நிலையில் போய் ஏமாந்து விடாமல் முருகனின் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தால் இவர்களுக்கு இவ்வித பாதிப்புகளில் இருந்து விடுதலை பெறலாம். தொழில் செய்பவர்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படாவிட்டாலும் கஷ்டங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு பெரிய கம்பெனி நிர்வாகம் வைத்து நடத்துபவர்களுக்கோ, அதாவது பெரிய இரும்பு கடை போன்ற தொழில், அதாவது பெரிய தொழில் நிறுவனங்கள் நடத்துபவர்களுக்கு வேலையாட்களினால் இடையூறுகள் ஏற்படும். வேலையாட்கள் வந்து பல இடைஞ்சல்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போன்று பைனான்ஸ் செய்பவர்களுக்கு பணத்தை எடுத்துக்கொண்டு தலைமறைவாகி விடுவார்கள். அதனால் கவனத்துடன் இருக்க வேண்டும். வரவு செலவில் தெளிவாக இல்லாவிடில் இவர்களுக்கு பலவிதமான நஷ்டங்கள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதே மாதிரி பெரிய தொழில் நிறுவனத்தில் உள்ளவர்களுக்கு வேலையாட்கள் போராட்டங்கள் செய்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. சம்பள உயர்வு கேட்டோ அல்லது சம்பளத்தினால் பிரச்சனையோ, வேலை இழந்தால் கூட எல்லாரும் அனைவரும் சேர்ந்து போராடுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. அதனால் உத்திர நட்சத்திரக்காரர்கள் அனைத்தையும் சகித்து கொண்டு இந்த பங்குனி 1 வரைக்கும் ஓட்டினால் அதன் பிறகு எவராலும் பிரச்சனைகள் வராது என்பது திண்ணமாகும்.